அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். என்னுடைய பெயர் MS மணி. நான் இதே பகுதியை சார்ந்தவன். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய நம்முடைய குரு Astro Bala Vellore sir அவர்களுக்கு நம்ம அனைவர் சார்பாகவும் நம்முடைய நன்றியை, நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய உரையை துவக்குகின்றேன். மிக முக்கியமாக மகாலட்சுமி யோகம் அப்படின்ற ஒரு யோகம் நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று. வழக்கமாக 6, 8, 12ன்றது மறைவு ஸ்தானமாக கருதப்படக்கூடிய சூழ்நிலையில் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய, உச்சம் பெறக்கூடிய அல்லது ஆட்சியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி நன்மை செய்யும் என்ற ஒரு கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். லக்னத்துக்கு 12ஆம் இடம், அனைவருடைய லக்னம் லா போட்ட இடத்துல 12ஆம் இடம் என்னன்னு பாருங்க. அது பார்க்கும் பொழுது 12ஆம் இடத்துல பெரும்பாலும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய கிரகம் எதுவோ அந்த கிரகத்தினுடைய காரகத்துவத்தை நாம் போற்றும் பொழுது அல்லது அந்த அதிபதியினுடைய நவகிரக கோயில்களில் சென்று நாம் வழிபடும் பொழுது நிச்சயமாக இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில் உருவாக்கி தரும். உதாரணமாக மேஷ லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல உச்சமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், சுக்கிரனுடைய காரகத்துவம் நீங்கள் அனைவரும் அறிந்த ஒன்று, வேற ஒன்றுமே இல்லை. ஆணாக இருந்தாக்க அது ஒரு மனைவி. ஸோ மனைவியை நீங்கள் வந்து நேசிக்கும் பொழுது, அன்பு செலுத்தும் பொழுது மிக முக்கியமாக, அல்லது அந்த கோயிலுக்கு சென்று சுக்கிரன் பகவானை வழிபடும் பொழுது ஒரு வகையான முன்னேற்றத்தை எடுத்து செல்லும் என்ற ஒரு கருத்து இது. அதே போல் லக்னத்துக்கு 12ஆம் இடத்துல எது எதெல்லாம் உச்சம் பெற்றிருக்கிறதோ அந்த கிரக வழிபாடானது நிச்சயமாக ஒரு மேன்மையை உருவாக்கி தரும். உதாரணத்துக்கு ரிஷப லக்னத்தில் 12ஆம் இடம் அப்படின்றது மேஷமாக வரும். அங்கே உச்சம் பெறுபவர் வந்து சூரிய பகவான். அதே போல் மிதுன லக்னத்திற்கு 12ஆம் இடம் என்று வரும்பொழுது அங்கே வந்து சந்திர பகவான் உச்சம் பெறுகிறார். இவ்வாறு ஒவ்வொரு லக்னமாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். பார்த்து கொண்டே வரும்பொழுது நிச்சயமாக அது வந்து லக்னத்துக்கு மட்டும்தான் பார்க்க வேண்டும், ராசிக்கு பார்க்கக்கூடாது. இந்த காரகத்துவத்தை நாம் போற்றும் பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அடுத்த லெவலுக்கு அது வாழ்க்கையில் நல்ல சுபிட்சங்களை ஏற்படுத்தி தரும் என்ற ஒரு கருத்தை பதிவு செய்கின்றேன். வாய்ப்பு தந்த ஆஸ்ட்ரோ பாலா சார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.
அடுத்து.